பேரும் எமக்கில் இருக்கும் பண்ணிசை கேட்டு மகிழ்வாயே இன்று வாடுகின்றோம் நீ எங்கு சென்றாய் பண்ணிசை.
என்ன மாதிரி வந்தது ஏன் சொல்லுகின்றேன்னா, அப்படி கணக்கு பார்த்து ஆலயத்தை நிர்வாக தலைவருக்கு மீண்டும் நன்றி சொல்லி.
நெல்லை ஆதீன முதல்வர் அவர்கள், வணக்கத்துக்குரிய சுவாமிகள் இப்பொழுது பிரதம விருந்தினர் உரையாற்ற இருக்கின்றார்கள். நேரத்துக்கு நிறைவு செய்வதுதான் வழக்கம்.
பேச்சாளராக சமூகத்தில் காணப்படுற பெண்களுடைய பிரச்சனைகளை பெண்களை வலுவூட்ட வேணும் என்று, எம்பவர் பண்ண வேணும் என்று அவர்களோட பாதிக்கப்பட்ட.
இந்த குழுவில் அங்கம் வகித்தவர்கள் எல்லாம் இளைய தலைமுறை விரிவுரையாளர்கள். இவர்கள் இந்த முயற்சியில் ஈடுபட்டார். தொடர்ந்து ஆன்மீக சுடர் ரிஷி தொண்டநாதன் சுவாமிகளுக்கு இப்பொழுது சிறப்பு பிரதி வழங்க அவர்களுக்கு சிறப்பு பிரதி வழங்கும். அடுத்து வாழ்நாள் பேராசிரியர் சண்முகலிங்கன் அவர்களுக்கு பிரதி வழங்கப்படும். அவர்களுக்கு சிறப்பு பிரதி வழங்கப்படும். டாக்டர் கணேசமூர்த்தி ஐயாவும் அம்மாவும் வரவும் இருவரும் தான் எங்கள் அன்னை சிவத்தமிழ்ச்செல்வி அவர்களுடைய நீண்ட கால வைத்தியர்களாக பணியாற்றியவர்கள். கடைசி வரை அம்மா வைத்தியர்கள். அவர்களுக்கு இப்பொழுது பிரதி வழங்கும். இருவரையும் பெற்றுக்கொள்ளுமாறு காரைநகர் மணிவாசகர் சபையின் நிறைந்த உதவிகளை வழங்கிய தம்பதிகள் இப்பொழுது பெற்றுக்கொள்கிறார்கள்.
பிரதம ஆசிரியர் பெற்றுக்கொள்வார். அன்னை தொடர்பான ஒரு நூலை சிறப்பு மலரை வெளியிட இருக்கின்ற கலாநிதி மகாராஜ அவர் செய்த சேவையை நாங்கள் மறக்க முடியாது. அவரை நன்றியோடு வாழ்த்து அருந்தொண்டு ஆற்றுகிறார்கள். அவர்கள் இப்பொழுது இந்த நூலகத்தினுடைய நூல்கள்.
காடனையமேனித்தனிச் சுடரே இரண்டுமிலே தனையனேற்கே.
ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அதுவே அங்கே ஆலயத்திலேயும் செய்ய வேண்டிய அனைத்து விடயங்களையும்.
நூற்றாண்டு விழாவிலே ஆசிரியரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற எமது பெருமதிப்புக்குரிய மகாராஜ ஸ்ரீ ரத்தினசபாபதி குருக்கள் அவர்களே மற்றும் நெல்லை ஆதீன முதல்வர் ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்ட எமது பெரும் மதிப்புக்குரிய கலாநிதி ஆர். திருமுருகன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது மதிப்புக்குரிய வேலன் சுவாமிகள் அவர்களே, எமது மதிப்புக்குரிய டிசி தொண்டமான் சுவாமிகள் அவர்களே மற்றும் இங்கு சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட எமது மதிப்புக்குரிய பேராசிரியர் முன்னாள் துணைவேந்தருமான பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை அவர்களே மற்றும் இப்பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளர் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் 93ஆம் ஆண்டு உதவி அரசாங்க அதிபராக இங்கே தெல்லிப்பளையிலே இருந்த காலத்திலே தான் அம்மாவோடு கூடுதலாக நெருக்கம் ஏற்பட்டது. அப்பொழுது 93ஆம் ஆண்டு திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த பிரதேசம் வந்து இடம்பெயர்ந்து விட்டது. அப்போ அம்மாவுடைய இல்லம் வந்து மருதனாமடம் மருதனாமடம் பள்ளிக்கூடத்தில் தான் இந்த இல்லம் அங்கே தான் நடந்து கொண்டிருந்தது. இது இடம்பெயர்ந்து விட்டது. இது இடம்பெயர்ந்த பிரதேசமாக இருந்தாலும் கோயில் வழிபாடுகள் அது சிறப்பாக நடைபெற்றது. அந்த 93ஆம் ஆண்டு திருவிழாவும் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த நேரம் நாங்களுடைய அலுவலகம் ஒன்று இங்கே இருந்தது. எங்களுடைய ஒரு உப அலுவலகம், நாங்கள் இந்த எங்களுடைய அலுவலகம் வந்து மல்லாகத்தில் அமைந்திருந்தது.
அப்பொழுது ஒரு செல் வந்து விழுந்ததனாலே எங்களுடைய அலுவலகத்தை சேர்ந்தவர் கடமையில் இருந்த பொழுது அவர் இறந்து விட்டார். ஒரு சுகமான சம்பவம் அந்த நடந்த 93ஆம் ஆண்டு அந்த இதிலே அவ்வாறான ஒரு காலம், ஒரு கஷ்டமான ஒரு காலம் தான் அந்த காலங்கள். அவ்வாறான காலத்திலே தான் நாங்கள் அம்மா பல இருந்தாலும் அந்த பிறகும் தொடர்ந்தும் 95ஆம் ஆண்டு இடம்பெறுற வரைக்கும் இந்த ஆலயம் தொடர்ந்து சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அதில் இந்த பூசை வழிபாடுகளும் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அவை அம்மா அவர்கள் ஒரு அந்த சைவத்துக்கும் தமிழுக்கும் பல தொண்டாற்றியிருக்கார். எங்களுடைய தலைவர் அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள். ஆனால் அவருடைய அந்த ஒரு அத்தியாயம் என்று தான் நான் சொல்வேன் என்றால், அது ஆலயம் வந்து ஒரு சமூக பணியில் ஈடுபட்டது அவாட்ட காலம் தான். அது ஒரு தராலும் செய்ய முடியாத ஒன்றை அவா செய்த ஒரு பெரிய தலைவர். சமூக பணி, ஆலயங்கள் சமூக பணி செய்ய வேணுமென்றதை அவ தான் முதன் முதலாக செய்து கொண்டவா. அந்த இல்ல பிள்ளைகளை எடுத்து அவர் வளர்ச்சி அடை வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமான காலம். அந்த எனக்கு அந்த ஒரு இடம்பெயர்ந்த ஒரு காலம் அது. நாங்கள் இதில் இருந்து என்ன வசதியாக இருந்து பிறகு இடம்பெயர்ந்து பிறகு தென்மராட்சி சென்று அவ்வாறான காலங்கள்லாம் அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுத்தது என்பது மிகப்பெரிய காரியம். அவ மட்டுமே பல சமூக பணிகள், அது தொடர்ச்சியாக பல சமூக பணிகள். மற்ற இந்த நாங்கள் கூட ஏதாவது கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு ஏதேனும் உதவி கொண்டு பண்ணிட்டு அம்மாவை தான் நாடுறது வழக்கம். ஏனென்றால் அந்த அவ்வளவு சமூக பணிகளிலும் அவள் ஈடுபட்டிருந்தார். ஆனால் அப்படி ஒரு முதன் முதலாக அந்த இருந்தாலும் அந்த செயல்களை மற்ற ஆலயங்கள் செய்வது குறைவு. ஆனால் மற்ற ஆலயங்கள் கூடுதலாக அந்த வழக்குக்கு செலவழிக்கிற காசுகள் வந்து கூட, அது எவ்வளவு செய்து கொண்டு போகலாம், அங்கே இந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு செய்யலாம். அது பல பேர் அதுக்கு செலவழிக்கிற காசு அது கூட. ஏன்னா உண்மையான காரணம் என்னென்றால் உண்மையான பக்தி இல்லை. நாங்கள் உண்மையான கடவுள் பக்தியாக இருந்தால் நாங்கள் அப்படி போக மாட்டோம். நாங்கள் கடவுள்னு பார்க்க நாங்கள்லாம் பெரிதென்று நினைக்கிறதால அப்படி வருகிறது. நாங்கள் அப்படி தான் நினைச்சு கொண்டு வரோம். கடவுள்னு பார்க்க நாங்கள் பெரிது, மற்றவன் எந்த மூக்கு போனாலும் பரவாயில்லை, எதிரிக்கு சகனப்பிள்ள வேறு வேணுமென்று நினைக்கிறார்கள் தான். இப்போ நாங்கள் அப்படி மாறிவிட்டோம். கனகாலம் அப்படி இருக்கிறோம். அந்த காலத்தில் அம்மா சில ஒழுக்க இந்த பிள்ளைகளை வந்து மிக ஒழுக்க சீலர்களாக வளர்த்தெடுத்த ஒரு பெரிய பெரிய ஒரு காரியம். மற்ற ஆலயங்களும் ஒரு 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 சிறிய ஒரு பகுதியாவது சமூகத்தொண்டு ஆற்ற வேணுமென்றதிலே அவள் ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தார். அந்த நம்பிக்கை மற்ற உண்மையிலே அது அந்த கன ஆலயங்களில் இருக்கின்றன. சில பல அனுப்புகிறார்கள், அவர்களுடைய கணக்கு வழக்கு கூட செய்யாமல் இருக்கிறார்கள். சரி, தெல்லிப்பளை பெரிய செயலாளருக்கும் தெரியும், கன கோயில்கள் இந்த பகுதிகளில் கூட அவர்கள் அந்த கணக்கு அறிக்கைகளை கேட்டால் அவர்கள் காட்டுறதில்லை. அப்படி பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறான கோயில்களும் இருக்கின்றன. அவை இது ஒரு நம்பிக்கை வரக்கூடியதாக வெளிநாட்டில் எந்த எவ்வளோ பெரிய நிதியை அனுப்புகிறார்கள் என்றால் அதொன்று. மற்றது அம்மா செய்த ஒரு பெரிய காரியம் நான் சொல்வேன், தன்னுடைய சேவை காலத்துக்கு பிறகு இந்த ஒரு வளர்ச்சி அடைய வேணும், இவ்வாறான விருத்தி அடைய வேணும் என்று ஒரு ஆளை கண்டுபிடிச்சி தந்திருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய இது. தனக்கு அது கலாநிதி ஆறுமுகன் அவர்களை அதை கண்டெடுத்து அதுக்கு போட்டுதான் அது பெரிய அதை அவன் திறமை, யாரால் செய்ய முடியும் என்று கண்டுபிடிச்சு அது இப்படி ஒரு ஆளை போட்டிருக்கின்றது அது மிக திறமை. இந்த அம்மான்ற என்ன நோக்கம் இருக்கோ அதுக்கு எந்த விதமான ஒரு குறைவும் இல்லாமல், ஒரு தொய்வும் இல்லாமல் தொடர்ச்சியாக பெரிய சேவைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். உண்மையில் ஒரு மகத்தான பணி. அதை ஒரு செய்ய இயலாது. எல்லாரும் குறை சொல்லலாம், ஆனால் ஒரு நாளும் செய்ய இயலாது. அதுதான் மிக குறை சொல்ல சுலபம். இப்போ கூடுதலாக இன்று காலத்தில் நாங்கள் வந்து நல்லா செய்கிறத பற்றி ஒரு தரம் எழுத மாட்டாங்க. அநேகமான பாருங்க, ஒரு சில எழுதுகிற இந்த சோசியல் மீடியாக்களில் கூடுதலாக அந்த குறை சொல்வதுதான் வழக்கம், கூடுதலாக தான் வழக்கம், நல்லா எழுதுறே இல்லை. அப்போ அவருக்கும் அதை கல்லறி படுகுது. சில வேளையில் பார்க்கணும், சில பேர் எழுதுறாங்களா, எனக்கும் வேதனையாக இருக்கிறதா, அவருக்கு சில வேளை சொல்கிறேன், நீங்கள் ஒன்றுக்கு இதன்னாதீங்க மனம் கலங்காத கொண்டு நான் சொல்கிறேன். ஏனென்றால் அவருடைய பணி ஒரு உன்னதமான பணி, உன்னதமான பணி. மற்ற நம்பிக்கை, மற்றது அந்த அவருடைய ஒரு வெளிநாட்டவர்கள் உதவி வழங்குகிறார்கள் என்றால் அவர்களுக்கு தான் நம்பிக்கை, நம்பிக்கை தான் முக்கியம். அவர் கொடுக்குற ஒரு சதத்துக்கும் அவர் வீண் போகாமல் அதை செய்கிற சரியான முறையிலே அவர் வழி நடத்தி கொண்டது மிகப்பெரிய பணி. ஆகவே அந்த வகையிலே நாங்கள் அது அம்மாவனுடைய அம்மா அந்த தண்ட காலத்திலே அந்த பணி நிற்காது தொடர வேணும் என்று சொல்லி அவர் நீண்ட தூர நோக்கிலே செய்திருக்கிறான். மிகப்பெரிய பணி அவரை கண்டுபிடித்து செய்தது. ஆகவே நாங்கள் இன்றைய நாளிலே நாங்கள் உண்மையாக அம்மா அவர்கள் செய்த பணி ஒரு உன்னதமான பணி. அதை தொடர்ந்து செய்த கலாநிதி ஆறுமுகன் அவர்களை நாங்கள் மனமார பாராட்டுகின்றோம். எங்களுடைய சைவ மதத்துக்கு மிக முக்கியமான ஒரு அறப்பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரும் அந்த உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் உங்களது எமது மக்கள் இருக்கின்ற வரையும் உங்களை மறக்க மாட்டார்கள். நீங்கள் தொடர்ந்து செய்கின்ற பணி, அந்த பிள்ளைகளை நீங்கள் திருமணம் செய்து வச்சு காணி வாங்கி கொடுத்து வீடு கட்டி நகைகள் செய்து கொடுத்து எல்லாம் அப்படியான ஒருதெல்லாம் செய்யலாம். ஒரு எல்லாரும் சும்மா சொல்லி போட்டு போகலாம். இந்த அரண்மனைகள் திருவாச அரண்மனை இப்போ மற்ற திருக்குறள் இதுவும் முடியுது. ஒரு தினம் எல்லாரும் நாங்கள் சுலபமாக சொல்லி போட்டு போகலாம். செய்கிறதுன்றது பெரிய ஒரு கஷ்டமான காரியம். அதை முன்னெடுத்து செல்கிற உங்களுக்கும் நமது மனமார்ந்த பாராட்டுதலும் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு மேலும் பல ஆயுளை கொடுக்க வேண்டும், மீண்டும் தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று எங்களுடைய அம்மாவுக்கு எமது மனமார்ந்த அம்மாவுக்கு என்ன நன்றி. அம்மாவோட நாங்கள் உண்மையிலே அம்மாவோட நாங்கள் நான் இங்கே கோயிலுக்கு வந்தால் நான் ஒரு நாளும் கிட்ட போய் நிற்கிற விரும்புறையில் அம்மா வந்து கிட்ட கொண்டே விட்டுடுவா திருவிழா நடக்கின்ற பொழுது. அப்படியான அவ நல்லா தான் அவளுடைய நாங்கள் பழகியிருந்தோம். அந்த வழியில் அம்மாவுக்கும் அம்மாவனுடைய பணிகள் ஒரு சிறப்பானவை, அது உன்னதமானவை. அந்த பணிகளை தொடர்ந்து செய்கின்ற கலாநிதி ஆறுமுகனுக்கும் அவருக்கு நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியமாக இருந்து அவர் நல்ல பணிகளை தொடர்ந்து செய்வோம் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.